வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியானது வழக்கமான இடத்திலே நடைபெறும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். ஆடு, மாடு, கோழி, மீன் வளர்க்கும் விவசாயிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் ஆயிரத்தி ஐநூறு கோடி அளவில் வட்டியில்லா கூட்டுறவு கடன் வழங்கப்படும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஆறாவது நினைவு நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாளை அஞ்சலி செலுத்த உள்ளார். கனமழை பாதிப்பால் கல்லூரி சான்றிதழ்களை இழந்த நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்ட மாணவ மாணவிகள் கட்டணமின்றி சான்றிதழ் நகல்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ள நிவாரண நிதிக்கு அமைச்சர்கள், திமுக எம்எல்ஏக்கள் ஒரு மாத ஊதியத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கினர். சென்னை கோழிக்கோடு இடையே டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட உள்ளதாக தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை எண்ணூர் முகத்துவாரத்தில் ஏற்பட்ட எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எட்டு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட ஆறாயிரத்தி எழுநூறு குடும்பங்களுக்கு தலா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் கருத்திற்கு குறிப்பிட்ட சிலரிடம் பெரியார் வழியில்தான் பேசியாக வேண்டியிருக்கிறது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மாமல்லபுரத்தில் இந்திய நாட்டிய விழா தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்விழா ஒரு மாதம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்டோரின் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேருக்கு நிவாரணம் வழங்கியுள்ளோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலையில் விமான நிலையம் அமைப்பதற்கு தேவையான இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த கேரள அரசு முறைப்படி அனுமதி வழங்கியது என்று தகவல் வெளியாகியுள்ளது. வெள்ள பாதிப்பை பேரிடராக அறிவிக்க முடியாது என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் கோரிய நிதியை தராமல் தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவமதித்துள்ளார் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பேச்சு அவரது அரசியலுக்கு நல்லதல்ல என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு பீக் ஹவர்ஸ் மின் கட்டணத்தை ரத்து செய்திடுக என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் மூலம் நெடுஞ்சாலை கட்டணங்கள் வசூலிக்கும் முறை அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் அமல்படுத்தப்படும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டிய வரி பகிர்வு தொகையை மத்திய அரசு வழங்கியுள்ளது. மேலும் தமிழகத்திற்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா இன்று நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு திருச்சி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுத விரும்பும் தனித்தேர்வர்கள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்கம் தெரிவித்துள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து அறுநூத்தி நாற்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் நிவாரணப் பணிகளை கண்காணிக்க ஆறு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென் மாவட்டங்களில் மீட்புப் பணி நிறைவடைந்துள்ளதாகவும் இதுவரை நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஏழு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.